வெற்றி நடை போடும் தமிழகத்தை மேலும் வெற்றி நடைபோட வைக்க திரு.எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் ஆட்சி அமைப்பார் என மாநில துணைத் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுக கூட்டணி இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும் அரவக்குறிச்சி தொகுதி அதிமுக பாஜக கூட்டணிக்கு திருப்பு முனையாக இருக்கும் என்றும் தெரிவித்தார். மேலும் திமுக சொல்வதை ஆணவத்தின் உச்சமாகவே பொதுமக்கள் பார்க்கிறார்கள் என்று கூறிய திரு அண்ணாமலை அவர்கள், இவை அனைத்திற்கும் அதிமுகவும் பாஜகவும் தேர்தல் தினமான ஏப்ரல் மாதம் ஆறு அன்றும் மே இரண்டாம் தேதியும் முடிவு கட்டும் என்றும் தெரிவித்தார். அற்புதமாக வெற்றி நடை போடும் தமிழகத்தை மேலும் வெற்றி நடைபோட வைக்க எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஆட்சி அமைப்பார் என்றும் திரு அண்ணாமலை அவர்கள் தெரிவித்தார்.